நாடு முதல்ல நம்ம இந்தியன், ரெண்டாவது தமிழன். இனிமே யாராவது உங்களை நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்டால் மனித ஜாதின்னு மட்டும் சொல்லுங்கள், அது போதும்.
சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. நீயும் நானும் ஒண்ணுதான், செத்தாவது மண்ணுதான். நீயும் நானும் ஒண்ணுதான், செத்தாவது மண்ணுதான். மனுஷன மனுஷன வதைக்காத, நீ மனிதனே எத்த புதைக்காத. மனுஷன மனுஷன வதைக்காத, நீ மனிதனே எத்த புதைக்காத. சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. நமக்குள் எதுக்கு வேற்றுமை, நமக்கு ரொம்ப முக்கிய ஒற்றுமை. நீயும் நானும் சேரணும், நம் இந்திய தேசம் மாறணும். சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. ஜாதிகளை மிருகமா மாறாதீங்க, ஜாதி சகதியில் இனிமே விழாதீங்க. ஜாதிகளை மிருகமா மாறாதீங்க, ஜாதி சகதியில் இனிமே விழாதீங்க. சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. மனுஷன மனுஷன மதிங்க, மனிதனே எத்த மனசுல விதைங்க. மனுஷன மனுஷன மதிங்க, மனிதனே எத்த மனசுல விதைங்க. சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. தோழ சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. தலைவர்கள் பார்க்கவில்லை ஜாதி, நீ தரங்கெட்டு திரிகிறாயே நீ. தலைவர்கள் பார்க்கவில்லை ஜாதி, நீ தரங்கெட்டு திரிகிறாயே நீ. சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. அன்பை ஆயுதமா எடுங்க, உங்க ஆணவத்தை அடியோட விடுங்க. அன்பை ஆயுதமா எடுங்க, உங்க ஆணவத்தை அடியோட விடுங்க. சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை.
முதலில் நமக்கு கருவறை, முடிவில் நமக்கு கல்லறை, இடையில் எதற்கு வன்முறை? இனி உருவாக்குவோம் புது தலைமுறை.
சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை. சாதிக்க நினை ஜாதி தீயினை அணை.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.